கரூரில் ஏற்பட்ட இந்த உயிரிழப்புக்கு முக்கியமான காரணமாக இருந்தது விஜய் அப்படிங்கிறது பரவலாக எல்லாருக்குமே ஒரு நேர்மையாளர்கள், அதாவது நடுநிலையாளர்கள், நேர்மையாக இந்த விஷயத்தை அணுகிறவர்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு வல்லரசாக நினைத்து கொண்டிருக்கிற சீனா வந்து முதல் முறையாக ஒரு அந்நிய த தங்கள் நாட்டிலிருந்து வெளிநாடுகளில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும், இந்த சம்பவம் எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டது அப்படிங்கிறதையும் ஒரு பெரிய கட்டுரையாக வெளியிட்டு அது தங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நடிகரை பார்ப்ப பார்ப்பதற்காக இங்கே உள்ள மக்கள் வந்து தங்கள் உயிரை பொருட்படுத்தாமல் போய் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த கட்டுரையில் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த குழந்தைகள் இறந்து போனதில் வந்து தமிழக தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர் நடிகைகளுக்கே மிகப்பெரிய மன வருத்தத்தை வந்து விஜய் மீது ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து இந்த இந்த விஷயத்துக்காக விஜய் கொடுத்த இந்த வீடியோ மூலமாக மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தகவலாக தெரியுது.